முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலேயும் திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவை மீது கீழே இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் கீழ்காலும் காரணங்களுக்காக நம்பிக்கை இழந்து விட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம் எனவே தமிழ்நாடு சட்டப்பேரவை விதி எழுபத்தி ரெண்டின் கீழ் அமைச்சரவையின் மீது நம்பிக்கையின்மை தெரிவிக்கும் தீர்மானத்தை இன்றே பதினாறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என்று கொண்டு வர அனுமதி அளிக்குமாறு மாண்பு பேரவைத் தலைவர்கள் அவரிடத்தில் அவருடைய அறையிலே நாங்கள் கடிதம் கொடுத்தோம் அதில் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே நேரு அவரது மகன் மற்றும் சகோதரர் ஆகியோருக்கு சொந்தமான சென்னை கோவை திருச்சி ஆகிய மாவட்டங்களில் உள்ள இடங்களில் மற்றும் இல்லங்களில் அலுவலகங்களில் ஆகியவற்றில் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மத்திய அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதுடன் சோதனைக்கு பின்பு மேல் விசாரணை நடத்தி பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று விளக்கமான செய்தி குறிப்பொன்று வெளியிடப்பட்டுள்ளது காவல்துறை மற்றும் இந்து மதத்தை பற்றியும் பெண்களை பற்றியும் அவர் ஒரு நிகழ்ச்சியில் குறிப்பிட்டது அவரது பேசியதால் அமைச்சர் பதவி ஏற்கும் பொழுது அவர் ஏற்ற உறுதிமொழியை மீறிய செயலாகும் அடுத்தது மின்சாரம் மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆயுதத்துறை துறை அமைச்சர் திரு வி செந்தில் பாலாஜி அவர்கள் துறையான நிறுவனம் மற்றும் கடைகள் தனியார் மதுபான ஆலைகள் மதுபாக மத்திய அமலாக்கத்துறை சோதனை நடத்தினார்கள் முதற்கட்டமாக சுமார் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் முறைகேடுகள் நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை செய்தி வெளியிடப்பட்டுள்ளன எனவே மேற்காணும் காரணங்களுக்காக திரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் செயல்படும் அமைச்சரவை மீது நம்பிக்கையின்மை தீர்மானம் கொண்டுவர நாங்கள் கடிதம் கொடுத்து இது குறித்து விவாதிக்க வேண்டும் என்று பேரவை அனுமதி கொடுத்தும் அனுமதி மறுக்கப்பட்டது என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்